முன்னாள் அமைச்சர் ஐம்பத்தி மூன்று மில்லியன், இரண்டாயிரத்துக்கும் அதிகமான கொலைகள், நாலாயிரத்துக்கும் அதிகமான ஊழல் லஞ்ச மோசடிகள், இருபத்தி மூன்று லட்சம் பேர் வருகை, முப்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய் மேலதிக வருமானம், தொன்னூற்றி மூன்று ஆண்டுகளில் இல்லாத அதிசயம். வணக்கம் அன்பான உறவுகளை, பிறக்கப் போகும் ஆண்டு எல்லோருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். உள்நாட்டு வருவாய் திணைக்களத்தின் செய்தி. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருநூற்றி மூன்று பில்லியன் வருவாயை வசூலித்ததாக அறிவித்துள்ளது. இந்த தகவல் தொன்னூற்றி மூன்று ஆண்டுகால வரலாற்றில் பதிவான மிக உயர்ந்த வருவாய். அவர்கள் எதிர்பார்த்ததை விட முப்பத்தி மூன்று பில்லியன் அதிகமாகவே இந்த ஆண்டில் வருவாய் வந்த வந்துள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. இது அரசுக்கு ஒரு மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம். நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக திணைக்களத்துக்கு சென்று வாழ்த்துக்களை கூறி உரையாற்றியிருந்தார். இரண்டாவதாக மகிழ்ச்சிகரமான விடயமாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கக்கூடிய விடயம் சுற்றுலா பயணிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் வரலாற்றில் மிகவும் அதிகமாக சுற்றுலா பயணிகள் வந்த ஆண்டாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கிறது. இதே கணிப்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் நாட்டுக்குள் வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒருவரால் அதிகரித்திருக்கிறது. வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை முறியடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னிலையில் நிற்கிறது. ஒரு சுற்றுலா பயணியின் அதிக அதிகமாக இந்த நாட்டுக்குள் வந்திருக்கிறபடியினால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குற்றங்களும் அதிகமாக நடந்த ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் இருந்து ஆறாம் மாதம் வரைக்கும் அரை ஆண்டுகளுக்குள் நடந்த கொலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று பதிவு செய்யப்பட்ட கொலைகள். இது அரை ஆண்டு கணக்கு. இதே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாலாயிரத்தி நூற்றி பதினாலு கொலைகள் நடந்ததாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த கணக்கோடு இதை ஒப்பிட்டு பார்க்கும் வேளை இந்த ஆண்டும் அரை ஆண்டு காலப்பகு காலப்பகுதிக்கு மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று இந்த முழு ஆண்டுக்கும் கிட்டத்தட்ட சென்ற ஆண்டை விட அதிகமான கொலைகள் நடந்திருக்க கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு இருக்கக்கூடும் என்று தகவல்கள் கூறுகின்றது. இந்த எண்ணிக்கை ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகிறது. இந்த நாட்டில் குற்றச்செயல்கள், கொலைகள் போன்ற விடயங்கள் இன்னும் குறைக்கப்படவில்லை, குறையவில்லை என்ற ஒரு விடயத்தை இந்த தகவல்கள் கூறுகின்றன. இந்த கொலைகளில் பல கொலைகள் துப்பாக்கி பயன்படுத்தப்பட்ட கொலைகளாகவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொலைகளின் விசாரணையின் போது போலீசாரால் கைப்பற்றப்பட்ட துப்பாக்கிகள் நாற்பத்தி ஒரு துப்பாக்கிகள் போலீசார் கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் கூறுகிறது. அதில் இருபத்தி ஏழு பிஸ்டோல், பதினாலு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி. இந்த ஆண்டு கொலைகள் அதிகரித்திருக்கிறது. துப்பாக்கிச் சூடுகள் சாதாரணமாகிவிட்டதாக இருந்திருக்கிறது. அடுத்ததாக அடுத்ததாக இந்த ஆண்டின் ஊழல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இலங்கையில் ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. அதிகாரப்பூர்வமான தகவல் மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு ஊழல் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்கள். இந்த தகவலும் அரையாண்டு கால பதிவாகவே காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனவரியிலிருந்து ஆறாம் மாத ஆறாம் மாதம் வரைக்குமான தகவல் தான் கிடைக்கப்பெற்றுள்ளது. மொத்த முறைப்பாடுகள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இதில் மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு முறைப்பாடுகள் சரியாக விசாரிக்கக்கூடிய முறைப்பாடுகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டவைகள். இதில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஆரம்ப பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அதிகாரப்பூர்வ விசாரணைக்கு அனுப்பப்பட்டவைகள். இந்த விசாரணைகளில் எழுபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதில் போலீசார்கள், அரச உத்தியோ உத்தியோகத்தர்கள் என்று பலர் உள்ளடங்குவார்கள். அதில் இந்த ஆண்டு பேசப்பட்ட சில முக்கியமான ஊழல்கள் ஐம்பத்தி மூன்று மில்லியன் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்தா அளுத்கமே, நளின் பெர்னாண்டோ இவர்கள் மீது பெரிய அளவில் பண மோசடி நடந்ததாக குற்றச்சாட்டு. இரண்டாவது, முன்னாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை கேப்டன் அர்ஜுனா ரணதுங்க எரிபொருள் ஒப்பந்த ஊழல் தொடர்பாக விசாரி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அமெரிக்கன் டாலர்ஸை வெளிநாட்டு வெளிநாட்டு பயணத்துக்காக தவறாக பயன்படுத்தியதாக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. இப்படி பல ஊழல்கள், சிறிய சிறிய ஊழல்கள் போன்றவர்களை கைது செய்தாலும் இன்னும் பெரிய பெரிய ஊழல் செய்தவர்களை இந்த அரசாங்கத்தால் கைது செய்ய முடியாமல் இருக்கிறது. வரும் ஆண்டில் எல்லாமே நல்லபடியாக நடக்க இறைவனை வேண்டிக் கொண்டு நன்றி, வணக்கம்.